ஹாய், நான் டாக்டர் பத்மா சுஷ்மா, குழந்தைங்க நிபுணர், Deepam hospital. So once breastfeeding stop பண்ணிட்டோன்னா திருப்பி மில்க் சப்ளை வராதா அப்படின்னு ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்குங்க. டெஃபினட்டாக வந்து நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங் ஒரு பீரியடுக்கு வந்து ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா சப்ளை வந்து கம்மியாகும் தான். ஆனால் திருப்பி உங்களுக்கு வந்து ஃபீடிங் இனிஷியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாப்பாவை ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் வச்சுட்டு பாப்பாவோட ஸ்மெல், டச் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து ஒரு ப்ராக்டிஸாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் திருப்பியும் இனிஷியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இது எதனாலன்னு சொல்கிறேன் வாங்க. ஸோ வந்து பாப்பா வந்து நம்மளோட பிரெஸ்டோட நிப்பிள்ஸை சக் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு நர்வ்ஸ் வந்து நம்மளோட பிரெயினை போய் ஸ்டிமுலேட் பண்ணும். உங்களோட பாடி வந்து மில்க் செக்ரீட் பண்ணும், there is a need அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகி அதை ரிலீஸ் பண்ணி நம்ம பிரெஸ்டில் இருக்க லாக்டிஃபெரஸ் டக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதில் தான் பால்ஸ் இருக்கும். அதில் போய் ஆக்ட் பண்ணி பால் பாப்பா வந்து கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மெக்கானிசம் வந்து பாப்பாவோட டச், ஸ்மெல், அதே மாதிரி நம்ம போடுற எஃபர்ட்ஸில் தான் இருக்குது. நம்ம வந்து ஸ்டாப் பண்ணோம்னா சப்ளை டெஃபினட்டாக கம்மி பண்ணும். ஆனால் திருப்பி ரீஇனிஷியேட் பண்ணோம்னா there can be a chances you can again start feeding your baby. So always try to feed your baby whenever possible. Don't stop abruptly. Thank you.